மெஷர்மெண்ட் வச்சு பட்டி கட் பண்ணும்போது எப்படி பட்டி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பட்டியோட உயரம் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா வந்து மெஷர்மெண்ட் வச்சு அளக்கிறதுனால பட்டியோட உயரம் பொதுவாக எல்லாருக்குமே ஒரு 5.5லேருந்து 6.5 இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாம். நம்ம இந்த ப்ளவுஸுக்கு பட்டியோட உயரம் வந்து 5.5 இன்ச் எடுத்துக்கிறோம். ப்ளவுஸோட பட்டி அகலம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த ப்ளவுஸ் வந்து 36 இன்ச்சு ப்ளவுஸ். அந்த 36 இன்ச்சை வந்து 4ஆல் வகுக்கணும். 4ஆல் வகுக்கும் போது 9 இன்ச் வரும். அந்த 9 இன்ச்சோட 1.5 இன்ச் ப்ளஸ் பண்ணி 10.5 இன்ச்சாக வச்சுருப்போம். அந்த 10.5 இன்ச்சே நம்ம வந்து பட்டியோட அகலமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முன்துண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பீஸில் வந்து நம்ம பெரிய டாட்டு பிடிக்கிறதுக்கு இடம் விட்டுருப்போம்ல, அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு முன்னாடியும் பின்னாடியும் அளந்து பார்க்கணும். அளந்து பார்க்கும்போது இந்த சைடு 3 இன்ச்சும் அந்த சைடு 7.5 இன்ச்சும் வருது. 3 + 7.5 10.5 இன்ச்சு வருது. ப்ளவுஸோட அகலமும் இப்போ நம்ம கண்டுபிடிச்ச அளவும் ஒரே அளவாக இருக்குது. இது போல் நீங்கள் எல்லா அளவு ப்ளவுஸுக்குமே பட்டியோட அகலத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பட்டிக்கு வந்து உயரமும் அகலமும் கண்டுபிடிச்சிட்டோம். பட்டியில் வந்து ஒரு சென்டரில் ஒரு போட் மாதிரி ஒரு வளைவு வரும் இல்லைங்களா, அந்த வளைவு எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பெரிய டாட்டுக்கு முன்னாடி எவ்வளோ அளந்தோமோ அந்த 3 இன்ச்சு வந்து ஓப்பன் சைட்லேருந்து மார்க் பண்ணி அந்த 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல மேலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு கீழே இறக்கி அந்த 3 புள்ளியையும் ஒரு போட் மாதிரி இப்போ நான் வரைகிற மாதிரி வரைஞ்சிருங்க. வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா பட்டி நம்ம வரைஞ்சி முடிச்சாச்சு. தைக்கும் போது முன் துண்டும் பட்டியும் ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடு வந்து 1 இன்ச்சை மடித்து தைச்சிருவோம். மடித்து தைச்சதுக்கப்புறம் இப்போ நான் வச்சு பார்க்குற மாதிரி ஆம் ஹோல்லேருந்து ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் வச்சு பார்க்கும்போது பேக் சைடை விட பட்டி எவ்வளோ அதிகமாக இருக்குதோ 2 தடவை மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக எல்லா ப்ளவுஸுக்குமே இந்த மெத்தடில் பட்டி தைச்சி முடிச்சிடலாம். முடிச்சாச்சு. அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா என் கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.